Hi friends, welcome to Shifa Diaries. Maths கற்றுக்கலாமா? NMMS, NAS,NTSE, Olympiad, TNPSC, SSC, IIT, RRB, அதாவது இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குலாம் இந்த மாதிரி MCQs questions வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மல்டிப்ளிகேஷன் ஆஃப் ரூட் நம்பர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். இப்போ ஃபர்ஸ்ட் சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரூட் 15 இன்டூ ரூட் 15 அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போது இங்கே காமனாக 15 இருக்குல்ல, ஸோ ஸ்கொயர் ரூட் உள்ள ரூல்ஸ் படி நீங்கள் என்ன பண்ணலான்னா, எந்த நம்பராலும் மல்டிப்ளிகேஷனில் இருந்தால் நீங்கள் அதே நம்பரை போட்டு மல்டிப்ளிகேஷன் பண்ணிடலாம். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரூட் 15 இன்டூ ரூட் 15 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரூட் ரூல்ஸை படி நான் காமனாக இந்த ரூட் எடுத்துக்கிறேன். அப்புறமா மிச்சம் 15 இன்டூ 15 தானே இருக்குது, ஸோ அதனால் அதுக்குள்ளே போட்டுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு தெரியும் இந்த ரெண்டு நம்பர் காமனாக இருக்குது. ஸோ அப்படின்னா ஒரு நம்பர் நம்ம எடுத்து வெளில போடலாம். ஸோ அதனால் 15 அப்படின்னு போட்டோமா அப்படின்னா இதோட ஆன்சர் வந்து 15 தான். இப்போ இந்த செகண்ட் சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 7 root 15 into 6 root 15 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹோல் நம்பர்ஸை நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம் மேம், மல்டிப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே வந்து 7 வந்து ஹோல் நம்பர், இங்கே 6 ஹோல் நம்பர். ஸோ இது ரெண்டுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், மல்டிப்ளை தான் பண்ண போகிறோம். ஸோ 7 இன்டூ 6 அப்படின்னு போட்டோமா. நெக்ஸ்ட் இது என்னது, இன்டூ 15, அப்புறமா இதுவும் வந்து இன்டூ 15. ஸோ அதுதான் இங்கே போட்டிருக்கோம். ஓகேவா? இப்போ நமக்கு தெரியும் 7 6 are 42. Next பாருங்கள், இது வந்து இன்டூவில் இருக்குது, ஸோ அதனால் அப்படியே இருக்குது. சரி, நெக்ஸ்ட் வந்து ரூட் காமனாக இருக்கா அதை எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் 15 இன்டூ 15 தானே, ஸோ அது போட்டுக்கிட்டோம். இப்போது இந்த 2 காமன் நம்பர்ஸ் இருக்கா, ஸோ அப்படின்னா ஒரு நம்பரை நம்ம எடுத்து வெளில போடலாமா, ரூட்டை கேன்சல் பண்ணி. ஸோ போட்டோம் 42 இன்டூ 15 அப்படின்னு. 42 இன்டூ 15 நம்மளுக்கு என்னன்னு தெரியும், 630. அப்படின்னா இந்த 7 root 15 into 6 root 15ஓட ஆன்சர் 630. இப்போ இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேர்ட் சம்மில் 7 root 15 into 6 root 13 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடி அடிஷன் ஆஃப் ரூட்ஸ் நம்பர்ஸில் இது வந்து நம்ம ஆட் பண்ண முடியாதுன்னு அப்படியே போட்டுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மல்டிப்ளிகேஷன் ரூல்ஸை படி நம்ம இது என்ன நம்பர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 3 7 root 15 into 6 root 13 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேர்ட் சம் நம்மளுக்கு 7 root 15 into 6 root 13 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இதில் ஃபர்ஸ்ட் நம்ம ஹோல் நம்பர்ஸ் தானே எடுக்கோம். ஹோல் நம்பர்ஸ் என்னது, 7 6. ஸோ அப்படின்னா 7 6 அப்படின்னு போட்டோமா. நெக்ஸ்ட் இது மல்டிப்ளிகேஷனில் தானே இருக்குது, ஸோ அதை போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட் ரூட் 15 இன்டூ ரூட் 13 தானே, அது போட்டுக்கிட்டோம். இப்போ இது பாருங்க, 7 6 நம்மளுக்கு என்னன்னு தெரியும், 42. நெக்ஸ்ட் மல்டிப்ளிகேஷனுக்காக அப்படியே போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டுமே ரூட் தானே, அதனால காமனாக ரூட் போட்டுக்கோங்க. மிச்சம் 15 இன்டூ 13 தானே இருக்குது, 15 இன்டூ 13 அப்படின்னு போட்டுக்கோங்க. இப்போ இதில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 42 அப்படியே போட்டுக்கலாம். ரூட் போட்டுக்கிட்டோமா, நமக்கு தெரியும் 15 இன்டூ 13 தான் நம்மளுக்கு 195.
ஸோ இப்போ இந்த சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 root 60 into 3 root 15 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த 15 டேபிளில் 60 வரும் தானே? எத்தனை டைம்ஸ் வரும்? 4 இன்ட்டு 15 டைம்ஸ் வரும். ஸோ அது வந்து நான் ரூட்குள்ளே 4 இன்ட்டு 15 அப்படின்னு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இன்ட்டு 3 ரூட் 15 அப்படின்னு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், 2 ரூட் அப்படின்னு போட்டால் இந்த 4 வந்து நம்மளுக்கு எப்படின்னு தெரியும், 2 இன்ட்டு 2 அப்படின்னு பிரிக்கலாமா? ஸோ அதுதான் 2 இன்ட்டு 2 இன்ட்டு 15 அப்படின்னு போட்டு இன்ட்டு 3 ரூட் 15 அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு தெரியும் ரெண்டு காமன் நம்பர்ஸ் இருக்குன்னா நம்ம அந்த ரூட்டுக்கு அந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா வெளில எடுத்து போட்டுடலாம். ஸோ அதனால் நான் 2 into 2 into root 15 into 3 root 15 அப்படின்னு போட்டுக்கிறேன். இப்போது நம்மளுக்கு 2 2 சார் நம்மளுக்கு என்னென்னு தெரியும், 4 அப்படின்னு தெரியும். போட்டோமா? நெக்ஸ்ட் பாருங்கள், இங்கே வந்து நம்ம ஹோல் நம்பர்ஸ் தானே எடுக்கும், அதனால் இங்கே 4 வருதா, அப்புறமா இங்கே 3 தானே இருக்குது, அதை போட்டுக்கிறோம். இப்போ 4 இன்ட்டு 3 போட்டோமா? இப்போ இங்கே 15 காமனாக இருக்குது. ஸோ அதனால் ரூட் 15 இன்ட்டு ரூட் 15 அப்படின்னு போட்டுக்கிறோம். இப்போது 4 3 நம்மளுக்கு என்னென்னு தெரியும், 12 அப்படின்னு தெரியும். இந்த ரூட் வந்து சேமாக தானே இருக்குது. ஸோ அதனால் இது வந்து நம்ம காமனாக எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் 15 இன்ட்டு 15 தானே, 15 இன்ட்டு 15 போட்டுக்கிறோம். இப்போ 12 இன்ட்டு இந்த ரெண்டு நம்பர்ஸ் ரூட்குள்ளே ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு நம்பரை எடுத்து வெளில போட்டுக்கலாம். அப்படின்னா 15 எடுத்து போட்டுக்கிட்டோமா? இப்போ 12 இன்ட்டு 15 நம்மளுக்கு என்ன தெரியும், 180. இது இந்த சம்மோட ஆன்சர் 180. இப்போ நம்ம டிவிஷன் ஆஃப் ரூட் நம்பர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரூட்டுடைய டிவிஷன் ரூல்ஸ் படி நம்ம செப்பரேட்டாக இருக்கிற நம்பரை ஒரே ரூட்குள்ளே கொண்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரூட் 15 டிவைடட் பை ரூட் 15 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது நம்ம எப்படி எடுக்கலாம், ரூட் 15 டிவைடட் பை ரூட் 15 அப்படின்னு எடுக்கலாமா? இங்கே தனித்தனி ரூட் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதனால் நான் வந்து காமனாக ஒரு ரூட் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த 15 பை 15 அப்படியே போட்டுக்கிறேன். அப்படின்னா நம்மளுக்கு 15 1 சார் 15 வருதா? ஸோ அதுதான் நான் ஈக்குவல் டு ரூட் 1 அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ இந்த ரூட் 1 நம்ம எப்படி எழுதலாம், ரூட் 1 இன்ட்டு 1 அப்படின்னு எழுதலாமா? இப்போது இந்த 2 காமன் நம்பர்ஸை நம்ம அதுலேருந்து ஒரு நம்பர் எடுத்து வெளில போட்டுக்கலாம். ஸோ வெளில போட்டால் நம்மளுக்கு 1 கிடைக்குதா? ஸோ அப்படின்னா இந்த கொஷினோட ஆன்சர் 1. இப்போ இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 7 root 15 divided by 6 root 15 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து 7 6, அதாவது 2 ஹோல் நம்பர்ஸ் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னது 7 6, அதை எடுத்துட்டோமா, 7 பை 6. நெக்ஸ்ட் இது பாருங்கள், ரூட் 15 டிவைடட் பை ரூட் 15 அதான் இங்கே போட்டிருக்கோம். இப்போது இந்த 7 பை 6 அப்படியே போட்டுக்கிறோமா? இப்போது இந்த ரெண்டு ரூட்க்கு பதிலாக நான் வந்து காமன் ரூட் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு 15 பை 15 அப்படின்னு போட்டுக்கிறேன். 15 பை 15 நம்மளுக்கு என்னன்னு தெரியும், 1 அப்படின்னு தெரியும். ஸோ அதுதான் 7 டிவைடட் பை 6.
ரூட் 1 அப்படின்னு போட்டுக்கிறேன். இப்போ இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 7 divided by 6 root இந்த 1 எப்படி எழுதலாம்? 1 into 1 அப்படின்னு எழுதலாம். ஸோ அதுதான் இங்கே போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த 2 காமன் நம்பர்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒன்று வெளில எடுத்து போடலாமா? வெளில எடுத்து போட்டால் நம்மளுக்கு 7 divided by 6 into 1 அப்படின்னு வருமா? பண்ணால் நம்மளுக்கு என்ன வருது? 7 divided by 6. So அப்படின்னா இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 7 by 6. 7 root 15 divided by 3 root 16 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த நம்ம என்ன பண்ணுவோம், இந்த 2 ஹோல் நம்பர்ஸ் இருக்குமா, 7 3 எடுத்துக்கிட்டோம், டிவிஷனில் போட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த ரூட் 15 அப்புறமா ரூட் 16 இருக்கா, அது ரெண்டுமே நம்ம டிவிஷனில் போட்டுக்கிறோம். 15உம் 16உம் ஒரே டேபிளில் வராது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் காமனாக எடுக்காதீங்க. இப்போது இந்த 7 ரூட் பை 15 அப்படியே போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரூட் 16 நம்ம எப்படி எழுதலாம்? ரூட் 4 இன்ட்டு 4னு எழுதலாமா? அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த 7 ரூட் 15 அப்படியே போட்டுக்கிறோமா? இப்போது இந்த 2 நம்பர்ஸ் காமனாக இருக்குது அப்படின்னா ஒன்று எடுத்து வெளில போடலாமா? அப்படின்னா 3 இன்ட்டு 4 போட்டோமா? இப்போ நம்மளுக்கு தெரியும், நம்ம வந்து 7 ரூட் அதாவது 12 அப்படின்னு போடலாம். 3 4 தான் நமக்கு 12 வருது, அதனால் போட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட் ரூட் 15 இருக்குல்ல, அதை போட்டுக்கிட்டோம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 7 into root 15 divided by 12. இப்போ இந்த சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரூட் 2 root 60 divided by 3 root 15 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ரூட் 60ங்கிறத அப்படியே போட்டுக்கோங்க, ரூட் 15ங்கிறத அப்படியே போட்டுக்கோங்க. 6 15 டேபிள் 60 வரதுனால நான் காமனாக ஒரு ரூட் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது 16 டிவைடட் பை 15 அப்படின்னு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த 60 நம்மள எப்படி எழுதலாம்? 15 டேபிளில் 4 இன்ட்டு 15 எழுதலாமா? அதுதான் நான் 2 divide by 3 root 4 into 15 divide by 15 அப்படின்னு எழுதியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 15 வந்து நம்மளுக்கு ஒரே டேபிள் வருமா? 15. இப்போ இதில் எல்லாமே நம்ம டிவிஷனில் கேன்சல் பண்ணால் நமக்கு 1 வருதா? அதுதான் 4 இன்ட்டு 1 அப்படின்னு போட்டுக்கிறேன். இப்போ இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தெரியும் 4 இன்ட்டு 1 நம்மளுக்கு ரூட் 4 அதே தான் வரும். ஸோ அதனால் போட்டுக்கிறீங்க. நெக்ஸ்ட் இந்த ரூட் 4 நம்ம எப்படி எழுதலாம்? 2 இன்ட்டு 2 அப்படின்னு எழுதலாமா? ரூட் 2 இன்ட்டு 2 அப்படின்னு எழுதலாமா? இப்போது இந்த ரெண்டு காமன் நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அந்த அதுலேருந்து ஒரு காமன் ஒரு நம்பரை வந்து எடுத்து வெளில போகலாமா? அதுதான் இங்கே 2 into 2 divide by 3 அப்படின்னு போட்டுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு 2 இன்ட்டு 2 என்னன்னு தெரியும், 4ன்னு தெரியும். அதனால 4 பை 3 அப்படின்னு போட்டுக்கிறேன். அப்படின்னா இந்த ஃபோர்த் சம்மோட answer 4 by 3. That's all friends. Like, share, subscribe பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.